வணக்கம் துலாம் ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம துலா ராசியை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே அவங்களோட லைஃப்பில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் உயிராக நினைக்கக்கூடிய ஒரு உறவு உங்களை அழிக்க துடிச்சுக்கிட்டு இருக்கு. அது யார், என்ன, அதனால நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட போகிறீங்க, எவ்வளோ நன்மைகள் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் முழுசாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். துலா ராசிக்காரங்க அப்படின்னாலே முதல்ல சொல்கிறது சமநிலை. எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி, இது நியாயம்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அதுக்காக சில நேரம் மனசில் ஒரு பக்கமாக ஓடிட்டு இருக்கும் கவலை, யாரையும் காயப்படுத்தக்கூடாது, யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு இந்த சாஃப்ட்னஸை சில பேர் பயன்படுத்திக்குவாங்க. அதனால் துலா ராசிக்காரங்க அடிக்கடி சந்திக்கிற பிரச்சனை ஒருத்தரை நம்புற மாதிரி வந்து பின்னாடியே வேற முகம் காட்டுறது தான். அப்போது துலா ராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்லதும் இருக்குது, அதே நேரத்தில் கவனிக்கணும்னு மாதிரி எதிர்பாராத சிக்கலும் வரப்போகுது. துலா ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட சந்தேகம் வந்தால் அது வெறும் டவுட்டாக இருக்காது, அது சந்தேகத்துக்கான வார்னிங்காக இருக்கும். யாரோ ஒருத்தர் உங்களை பற்றி நல்லது நினைக்கிறாங்க போல, நடிக்கிறதுலேயே அவங்களோட உள்ள உண்மையான எண்ணமோ கொஞ்சம் வேற மாதிரி. அது வேலையில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், நட்பில் இருக்கலாம். ஆனால் எந்த ஒருத்தரால் துலா ராசிக்காரங்களுக்கு வரும் அவமதியோ அவதியோ மனவேதனையோ நேரத்தில் கவனிச்சா தவிர்க்கவே முடியக்கூடியது. துலா ராசிக்காரங்க மிகப்பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, அவங்களோட மனசு யாருக்குமே தீமை நினைக்காத மனசு, யாரையும் கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும்னு. அதே நேரத்தில் யாராவது அவங்களோட சாஃப்ட்னஸை யூஸ் பண்ணினாலோ அவங்களுக்கே தெரியாமல் நெருக்கமாக வரும்போது அதுவே அவங்களுக்கு பயமாக மாறிடும். அந்த ஒருத்தர் நம்புற மாதிரி இருக்க மாட்டாங்க. ஃபீலிங்ஸ் இப்போது அந்த ராசிக்காரங்க லைஃப்பில் ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அதுக்கப்புறம் நல்லதுனால போனால் துலா ராசிக்காரங்க ஹார்ட் ஒர்க் பண்ணினா ரிசல்ட் டிலேவாக இருந்தாலுமே கேரண்டியாக வரும்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு எப்போதுமே கைவிட்டது கைக்கும் வருகிறது. அதாவது ஏதாவது ஒன்று நீங்கள் நினச்சி விரும்பினீங்கன்னா, அது ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது லேட்டாக தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எப்பயுமே அது வராமல் போகாது. அதுவே துலா ராசியோட அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்க. இப்போது வர காலகட்டத்தில் இந்த ரெண்டு பக்கமும் இருக்குது, நல்ல விஷயங்களும் வருது. அதே நேரத்தில் ஒரு நபரால் உங்களுக்கு அல்ப அன்பேலன்ஸ் ஆகிற மாதிரி சேஞ்சஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த ஒருத்தர் வந்து முகத்தில் அன்பு காட்டுற மாதிரி உள்ளுக்குள்ளே கா வந்து போட்டி பொறாமை எல்லாமே வச்சுட்டு உங்ககிட்ட பழகிட்டு இருக்காங்க. இந்த ராசிக்காரங்க குடும்பத்தில் நல்லதை கூட அந்த நபர் திரும்பி நல்லதாக பேசுவாரா இல்லையா, வேற முகம் காட்டுவாரா அப்படிங்கிறத அங்கே தான் கவனமாக இருக்கணும். துலா ராசிக்காரங்களுக்கு பெரிய குணம், ஆழமாக அனலைஸ் பண்ணுவாங்க. முகத்திலேயே தெரியாத உணர்ச்சி வேற, அவங்களோட உள்ள எல்லாமே வந்து ஏதாவது தவறு நடக்க போகுதுன்னு துலா ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன ஃபீலிங்ஸ் வரும். ஏதாவது தப்பு நடக்கிற மாதிரி இருந்தால் சின்ன சின்ன ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து முன்னாடி காட்டி கொடுத்துருன்னு சொல்லலாம். அதாவது பின்னாடி நடக்கிறத முன்னாடி அறிவாங்க இல்லையா, அது மாதிரி அதை இக்னோர் பண்ணிடவே கூடாது. அந்த ஃபீலிங்கை கேட்டுக்கிட்டிங்கன்னா அடுத்த பிரச்சனையை தடுக்க முடியும் ஈஸியாக. காதல் விஷயத்தில் துலா ராசி ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களோட ஹார்ட் வந்து சாஃப்டான ஹார்ட்டு. ஆனால் ஒன்ஸ் வந்து ஹர்ட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ஹர்ட்டை மனசுல இருந்து ஆழமாக போய்விடும். து துலா ராசிக்காரங்க ஒருத்தரை பார்த்து இந்தா இந்த வரத்தான்னு நம்புறது லாட் ஆஃப் டைம் எடுப்பாங்க. இவங்க தான் அப்படின்னு சொல்லி இவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி நம்புறதுக்கு ரொம்ப நாட்கள் எடுத்துக்கும். ஆனால் நம்பிக்கைன்னு வச்சுட்டாங்கன்னா அந்த உறவுக்கு எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு வருவாங்க அந்த உறவுக்காக. அதுதான் now danger area சிலருக்கு இது அட்வான்டேஜாகவும் தெரியும். அவங்களால மனசு ஹர்ட் ஆகிறதுக்கான சின்ன சின்ன க்ளூஸ் இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சு வரப்போகுது. துலா ராசிக்காரங்கன்னு கேள்விப்பட்டாலே தெரியாத மாதிரி ஒரு அட்ராக்ஷன், ஒரு அமைதி, ஒரு ராயல் ஃபீல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்படி காமாக இருக்கிறதுனால அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதுக்கான நிறைய பேரும் இருக்காங்க. துலா ராசிக்காரங்க வந்து எப்பயுமே கோவத்தை காட்ட மாட்டாங்க. ஆனால் ஒரு தடவை லிமிட்டை கிராஸ் ஆகிற அளவுக்கு பொறுமையை இழந்து இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களால டாலரேட் பண்ணிக்கவே முடியாது. அதாவது ஃபினான்ஷியலாக இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து அப்கமிங் பீரியடு ஹெவியாக சப்போர்ட்டிவாக அன்எக்ஸ்பெக்டடான money pending amount, delayed benefits all will கம்னு சொல்லலாம். இது நல்லது தான். ஆனால் அதோட யாரோ ஒருத்தர் அந்த ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை பார்த்து உங்களுக்கு பொய்யா பாண்டிங் காட்டலாம். நீங்கள் உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட பொய்யான அன்பை காட்டி உங்களை ஏமாற்றி உங்களை ஒரு குழிக்குள்ளே தள்ள பார்க்குறாங்க. அது யார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃபேக்கான பாண்டிங் வந்து உங்களுக்கு ஒரு ஆபத்தை தரும் ஒருத்தர் கேட்டகரியில் இருக்கிறாங்க. இதில் முக்கியமான நினைவில் வச்சுக்க வேண்டியது, தேவையில்லாமல் யாரையுமே நீங்கள் நம்பவே கூடாது. புதுசாக ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, புதுசாக உங்ககிட்ட பழகுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இப்போ இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜோதிடத்துலையும் பார்க்கும் பொழுது இப்போது புதுசாக வரவங்கனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. அவங்க உங்களை அழிக்கிறதுக்காக உங்க கூட வந்திருக்காங்க. நீங்கள் எப்படி இவ்வளவு நல்லா இருக்கீங்க, எப்படி இவ்வளோ இதாக இருக்கீங்கன்னு சொல்லி பொறாமப்பட்டு உங்களை அழிச்சே தீர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் இப்போ உங்களை தேடி வந்திருக்காங்க. தேவையில்லாமல் யாரையுமே நம்பவே கூடாது. இன்னொருத்தரோட டெம்டிங் வேர்ட்ஸுக்கு எப்பயுமே நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்காதீங்க. உண்மையான கேரை நம்ம மனசை ஐடென்டிஃபை பண்ணும். அப்படியே ஃபேக்காக ஐடென்டிஃபை பண்ணினாலுமே நீங்கள் அதிலிருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். துலா ராசிக்கு தன்னம்பிக்கை வந்தால் அவங்க லைஃப்பில் யாராலுமே தடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கான்ஃபிடென்ட்டை பயன்படுத்தி மேனிப்புலேட் பண்ணுறவங்களால தான் இப்போது டேஞ்சர் சோனுன்னு சொல்லலாம். அவங்களால உங்களுடைய மனசு, வேலை, பிளானு, பர்சனல் லைஃபு எல்லாத்துலேயுமே இம்பேலன்ஸ் வந்து வரப்போகுதுன்னு ஒரு வார்னிங் கொடுக்குறோம். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். புதுசாக வரக்கூடிய நபரை எக்காரணத்து கொண்டும் நீங்கள் நம்பாதீங்க. அவங்க உங்களை அழிக்கிறதுக்காக வந்தவங்க.
நல்லது அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிர்பாராமல் ஒரு சப்போர்ட் கிடைக்கும். பல சிக்கல்லேருந்து நீங்கள் தீர் தீர்தல் தீர்வு வரப்போகுது. பண ஆதரவு, குட் ரெகக்னைசேஷன் எல்லாமே வரப்போகுது. நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒருத்தர் உங்களை பற்றி காட்டுற அஃபெக்ஷன் ரியலாக இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்கக்கிட்ட முடிவு, கன்ஃபியூஷன் எதையுமே நீங்கள் சொல்லக்கூடாது. நெசசரியாகவே எப்பொழுதுமே தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் வச்சுக்கக்கூடாது. துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே அவங்களோட வாழ்க்கையில் மற்றவங்கள நம்பி நம்பி ஏமாறுறது பழக்கமாகவே போய்கிட்டே இருக்குது. இப்போது இதுதான் லாஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் இனி வரக்கூடிய யாரையாவது புதுசாக உங்கள் லைஃப்பில் வராங்க அப்படின்னா அவங்கள நம்புறது மிக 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 தவறு. அதுக்குன்னு லைஃப் பார்ட்னரை நான் சொல்லலை. உங்களோட வாழ்க்கையில் புதுசாக ஒரு நண்பர் வந்து இப்போ புதுசாக அட்டாச் ஆகுறாங்க அப்படின்னா அவங்கனால தான் கண்டிப்பாக உங்களுக்கான ஆபத்து வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். துலா ராசிக்காரங்கன்னு பார்த்தாலே உடனே புரியறது அமைதி, சாஃப்ட்டு, பேலன்ஸு. அதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க உங்க கூட வந்து பழகுவாங்க. ஆனால் அந்த அமைதிக்கு மேலே ஒரு டீப் அப்சர்வேஷன் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது. யாராவது பேசினாலே அவங்களோட மனசில் இருக்கும் உண்மை என்னன்னு துலா ராசிக்காரங்க ஈஸியாக நீங்கள் ஃபீல் பண்ணிடுவீங்க. அதனால் இந்த ராசிக்காரங்க எந்த க்ரௌடில் இருந்தாலுமே சில பேருக்கு விருப்பம் ஆகிறதோட இன்னொரு பக்கம் சில பேருக்கு பொறாமையும் இருக்கும் உங்களை பார்த்து. துலா ராசிக்காரங்களோட லைஃப்பில் சாதாரண விஷயங்கள் எதுவுமே நடக்க போவது கிடையாது. எல்லாமே கொஞ்சம் எதிர்பார்க்காம அன்எக்ஸ்பெக்டடாக கொஞ்சம் ட்விஸ்டாக கொஞ்சம் லெசன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதில் ரெண்டுமே மிக்ஸ், நல்லதும் இருக்கும், எச்சரிக்கையுமானதும் ஒன்று இருக்கும். துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரை லக்கி சைடு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மனசு இருக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து லேட்டாக கிடைச்சாலுமே ஃபைனலாக வந்து சேரும்போது அது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லதாக தான் வந்து சேர்ந்துட்டு இருக்குது. யாராவது நீங்கள் டிசர்வ் பண்ணுற சப்போர்ட்டை மறந்துருந்தாலுமே யூனிவர்ஸ் வந்து அதை வேறு வழியாக உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்கள் நல்லது நினச்சா அதே நல்லது டபுளாகி திருப்பி வரும். நீங்கள் கொஞ்சம் கூட ஆர்வம் காட்டாத இடத்துல அப்ரிசியேஷன் அப்ரிசியேஷன் வரும். பண விஷயத்தில் டிலே இருந்துச்சு, கிளியர் ஆகணும் அப்படின்னா கடன் பெண்டிங் அமௌண்ட்டு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்காம இருந்தது எல்லாமே ஸ்லோவாக வர வர உங்களுக்கு ஆரம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த பணம் வந்து கிடைக்க போகுது. இந்த ராசிக்காரங்க வந்து ஒரு ராயல் டச் இருக்கும். எப்பொழுதுமே உங்ககிட்ட வந்து ஒரு ராயலான டச் இருக்கும். யாராலும் அதை காப்பி பண்ண முடியாத அளவுக்கு உங்ககிட்ட ஒரு அட்ராக்ஷனாகவும் இருக்கும். மற்றவங்களை நீங்கள் அட்ராக்ஷன் பண்ணுறதுக்கான நிறைய வழிகள் உங்ககிட்ட இருக்குது. இப்போது அந்த ப்ராப்ளம் ஆரம்பிக்கும் போது அட்ராக்ஷன்லேயே உங்களை நெருங்குற ஒருத்தர் இருக்காங்க. அவங்களோட உள்ள இன்டென்ஷன் தான் பியூர் கிடையாது. அந்த ஒரு நபர் வந்து உங்களை பற்றி நல்லபடி பேசுறது போல், அக்கறை காட்டுறது போல், அவரால் மட்டும் உங்களை புரிஞ்சுக்க முடிகிற மாதிரி உங்ககிட்ட இருக்க ஃபீலிங்ஸுக்கு இணை போல் எல்லாமே நடிப்பு தான். ஆனால் அந்த நபர் உங்களுக்கு கஷ்டம் செய்யவே நினைக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் அவங்களோட செல்ஃபிஷ் நேச்சர் உங்களை இன்டைரக்டாக பாதிக்க போகுது. நீங்கள் நம்புற அளவுக்கு அவங்க வந்து உண்மையானவங்க கிடையாது. துலா ராசிக்காரங்க ரொம்ப ஜென்டில். ஒரு தடவை மனசு ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அந்த பக்கம் ரொம்பவே நம்பக்கூடிய ஒருத்தவங்களா நீங்கள் இருக்கீங்க. இதைத்தான் அந்த ஒருத்தர் யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்துக்கிட்டே இருக்குது.
அந்த ஒருத்தரால் ஏற்படக்கூடிய ஆபத்து அப்படின்னா உங்களுடைய முடிவுகளையும் உங்களுடைய குழப்பங்களையும் அவங்கக்கிட்ட என்றைக்குமே நீங்கள் சொல்லக்கூடாது. நான் இதை பண்ணலான் இருக்கேன், எனக்கு இது குழப்பமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே சொல்லக்கூடாது. உங்கள் மனசில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருந்தால் என்றைக்குமே நீங்கள் வந்து புதுசாக வரக்கூடிய நபர்கிட்ட எதையுமே நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. நீங்கள் பிளான் பண்ணுற விஷயங்கள் கொஞ்சம் லேட்டாக இருந்தாலுமே பரவாயில்ல, அதை உங்கள் பார்வைக்கு வந்து அவங்க எப்படி தெரியுமா நினைப்பாங்க, ரொம்ப வந்து காசிப் பேசிக்கிட்டு ரொம்ப பொறாமையாக ஜெலஸாக இருப்பாங்க. இந்த ஒரு நபர் பற்றிய உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் அவரோட உண்மையான முகத்தை இன்னும் பார்க்கல. அது தெரிஞ்சதும் நீங்கள் தான் அதிகமாக ஹர்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்கள் கூட இருக்கிற ஒருத்தரும் புதுசாக வரக்கூடிய ஒருத்தரும் சேர்ந்து தான் உங்களுக்கான தேவையில்லாத உங்கள் உறவை வந்து உங்களை வந்து ரொம்ப ஆபத்தில் கொண்டு போய் விட போகிறதுக்கான பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் யாரோட அந்த நபர்னு யோசிக்கலாம். அது உறவா, நட்பா, வேலைக்காரனா அல்லது குடும்பத்தாளான்னு. துலா ராசிக்காரங்களோட நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கீங்க. ஒரு சின்ன ஹிண்ட், ஒரு சின்ன டவுட், அது வெறும் இமேஜினேஷன் கிடையாது, அதுக்கு மீனிங் இருக்குது. அதை இக்னோர் பண்ணுனீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஆபத்து. யாராவது சடனாக நல்லவராக நடக்க ஆரம்பித்தாங்கன்னா நீங்கள் அதை அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அவங்க தான் உங்களுக்கான உங்களை அழிக்க வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. யாராவது உங்களோட மைண்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முயற்சி பண்ணாலுமே, அதாவது டிஸ்டன்ஸில் இருந்துகிட்டே உங்களை அந்த மாதிரிலாம் முடிவு பண்ணுவாங்க. யாராவது அன்னெசரியாக காசிப் ஷேர் பண்ணாங்கன்னா, அவங்க அப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்கன்னு உங்ககிட்ட வந்து சொன்னாங்கன்னா அதை நம்பிட்டு நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க. எப்பொழுதுமே நீங்கள் யாரையும் நம்பாமல் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சேனல் மூலிமா உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். யார் உங்களை காசிப் பேசிட்டு யார் உங்களை அழிக்க வந்தாலுமே நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் அழியிறவங்க கிடையாது. உங்கள் நல்ல மனசுக்கு எப்பொழுதுமே நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.